இந்த கணக்கை பாருங்கள். ரூ ஐந்தாயிரமானது பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகள் வங்கியில் வைக்கப்பட்டால் கூட்டு வட்டிக்கு கிடை கூட்டு வட்டியில் கிடைக்கும் வட்டிக்கும் தனி வட்டியில் கிடைக்கும் வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. ரெண்டு ஆண்டு வித்தியாசம் அஞ்சாயிரம் பத்து சதவீதம் வட்டி விகிதத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் கேட்குறாங்க. இரண்டு ஆண்டுகள் வித்தியாசம்னா ரெண்டு ஆண்டுகள் கொடுத்து வித்தியாசம் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் வித்தியாசம் ரெண்டு ஆண்டுகள்னால் D equal to P into R square by hundred square, இந்த ஃபார்முலா வச்சு தான் போடணும். அப்போது பி வந்து அஞ்சாயிரம், ஆர் வந்து பத்து, பி வந்து அஞ்சாயிரம், ஆர் வந்து பத்து. அப்போது பத்து இன் பத்து பை நூறு இன்ட்டு பத்து பை நூறு, ஆர் ஸ்கொயர்னு இருக்குல்ல, அதனால் இப்போது இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேங்க. இந்த ரெண்டு இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேங்க. அப்போ எவ்வளோ இருக்குது? ஐம்பது ரூபாய். ஐம்பது ரூபாய் தான் ரெண்டு வருஷத்தில் அஞ்சாயிரத்துக்கு பத்து சதவீதம் கூட்டு வட்டியில் டிஃப்ரென்ஸு ரூபாய் ஐம்பது. புரியுதுங்களா? இப்போ அடுத்த கணக்கை பாருங்கள். அசல் ரூ ஐந்தாயிரத்துக்கு பத்து சதவீத வட்டி வீதத்தில் மூணு வருடத்தில் கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இது வந்து மூணு வருஷத்துக்கு கேட்குறாங்க. அப்போது மூணு வருடம் கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டி வித்தியாசம், தனி வட்டி வித்தியாசம். மூணு ஆண்டுகளில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் காண்றதுக்கு ஃபார்முலா வந்து D equal P P R square by hundred cube three hundred plus R. இதுதான் வந்து ஃபார்முலா. புரியுதுங்களா? மூணு வருஷம்னு கேட்டால் இதுலேயே வந்து பி வந்து அஞ்சாயிரம், ஆர் வந்து பத்து, பத்து சதவீதம். அப்போது D equal to P வந்து அஞ்சாயிரம் ஆச்சா, ஆர் வந்து பத்து, பத்து ஆர் ஸ்கொயர்னால் பத்து இன்ட்டு பத்து டிவைடட் பை நூறு இன்ட்டு நூறு into R cube, R square by hundred cube into hundred. இங்கே வந்து முந்நூறு ப்ளஸ் ஆர் ப்ளஸ் ஆர் வந்து பத்து. புரியுதுங்களா? இதுதான் ஃபார்முலா. இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம், இதை கேன்சல் பண்ணுங்கள். இப்போ அஞ்சாயிரம் இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து பை நூறு இன்ட்டு நூறு இன்ட்டு நூறு, இது வந்து மேலே என்ன வரும்? முந்நூற்றி பத்து. புரியுதுங்களா? இப்போது இந்த ரெண்டு ஜீ இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவுக்கு இந்த ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணுங்க. இப்போ இந்த அம் இதை இந்த பத்துக்கும் இந்த ஐம்பதுக்கும் அடித்தா அஞ்சு தடவை. அப்போது அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருக்குது, இங்கே முப்பத்தி ஒன்று இருக்குது. அஞ்சு இன்ட்டு முப்பத்தி ஒன்று என்னது? அஞ்சு ஐ மூணு பதினஞ்சு. இதுதான் ஆன்சர். மூணு வருஷத்துக்குள்ள டிஃப்ரென்ஸ். புரியுதுங்களா? இந்த ஃபார்முலா வச்சு தான் போடணும். D equal to P R square by hundred cube three hundred plus R. மூணு வருஷம்னு கொடுத்தா இந்த ஃபார்முலா தான் வச்சு போடணும். புரியுதுங்களா? அடுத்த கணக்கை பாருங்கள். அசல் ரூ ஐந்தாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் நாலு வருடத்தில் கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து நான்கு நான்கு வருடம் கொடுக்கணும். நான்கு வருடத்தில் கூட்டு வட்டி மற்றும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னென்னா D equal P into R square by hundred square six plus four R by hundred plus R square by hundred square. இந்த ஃபார்முலா வச்சு தான் போடணும். புரியுதுங்களா? D equal to P R square by hundred square bracket six plus four into R by hundred plus R square by hundred square. இப்போ இதுலேயும் வந்து பி வந்து அஞ்சாயிரம், ஆர் வந்து பத்து சதவீதம். அப்போது டி ஈக்குவல் ஐந்தாயிரம் இன்ட்டு ஆர் ஸ்கொயர் வந்து பத்து இன்ட்டு பத்து பை நூறு இன்ட்டு நூறு. புரியுதுங்களா? சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் பத்து பை நூறு ப்ளஸ் பத்து இன்ட்டு பத்து பை நூறு இன்ட்டு நூறு. புரியுதுங்களா? நூறு இன்ட்டு நூறு. இப்போது இதை பண்ணிங்கன்னா, இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுதா? இப்போது இங்கே ஒன்று தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிட்டுங்க, இந்த ரெண்டு ஜீரோவுக்கு இந்த ரெண்டு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டுங்க. அப்போது மீதி என்ன இருக்குது? இங்கே ஐம்பது இருக்குது. இங்கே வந்து ஆறு ப்ளஸ் நாலு பத் நாலு இன்ட்டு பத்து பை நூறு ப்ளஸ் ஒன்று பை நூறுன்னு இருக்குது. இதை எல்சியம் எடுங்க, இதை எல்சியம் எடுங்க. ஐம்பது இன்ட்டு இதை எல்சியம் எடுத்தால் நூறு, அறநூறு. இந்த ஆறு கூட நூறை பெருக்கிங்க. அறநூறு ப்ளஸ் நாலு பத்து நாற்பது ப்ளஸ் ஒன்று. இப்போது ஐம்பது இன்ட்டு இது நூறு அப்படியே வச்சுக்கோங்க. இது மூணுத்தையும் கூட்டினீங்கன்னா அறநூற்றி நாற்பத்தி ஒன்று வருதுங்களா? இப்போது இந்த இதை கேன்சல் பண்ணுங்கள். இது ஐம்பது அடிச்சிங்கன்னா, இது ஐம்பதால் அடிச்சிங்கன்னா ரெண்டு தடவை. அப்போ அறநூற்றி நாற்பத்தி ஒன்று பை ரெண்டு. அப்போது ரெண்டால் வகுத்தா உங்களுக்கு என்ன வரும்? மூணு ரெண்டு ஜீரோ புள்ளி அஞ்சு வரும். இதான் நாலு ஆண்டுக்கான கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாச தொகை. புரியுதுங்களா? அடுத்த கணக்கை பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகையானது பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் மூணு வருடத்தில் கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் நூற்றி ஐம்பது எனில் அதன் அசல் தொகை என்ன? இதை இந்த கணக்கை நீங்கள் செஞ்சு ஆன்சரை கமெண்ட்டில் பதிவு பண்ணணும். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.